திருமண உதவி வழங்கும் அரசு நிகழ்ச்சிக்கு 5 மணி நேரம் தாமதமாக வந்த அமைச்சர் கடமையே கண்ணாக அதிமுக வேட்பாளருக்கு வாக்கு கேட்ட சம்பவம் பயனாளிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தமிழக அரசின் திருமண நிதி உதவி திட்டமான தாலிக்கு தங்கம் மற்றும் காசோலை வழங்கும் விழா திருவண்ணாமலையில் நேற்று நடைபெற்றது. ஆட்சியர் அலுவலகத்தில் 10 மணிக்கு விழா தொடங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்ததால் பயனாளிகள் 8 மணிக்கு குவிந்தனர். விழாவில் பங்கேற்பதற்காக தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் முக்கூர் சுப்பிரமணியன் வருவார் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் 5 மணி நேரமாகியும் அமைச்சர் வராததால் விழா தொடங்கவில்லை. உதவி பெற வந்திருந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் நடைபாதையில் சோர்ந்து படுத்துவிட்டனர்.
பிப்ரவரியில் அப்ளிகேஷன் கொடுத்தோம். இது வரைக்கும் எங்களுக்கு இந்த பயன் தொகை எதுவும் கிடைக்கல. இன்றைக்கி தான் தரேன்னு சொன்னாங்க. காலையில் 8 மணிக்கு ஆஃபீஸ் வர சொன்னாங்க. நாங்கள் 8:45 அளவில் வந்துட்டோம். இதோ மணி 2 மணி ஆக போது இது வரைக்கும் எங்களுக்கு வந்து எந்த விமர்சனமும் இல்லை. எங்கள் ஒய்ஃப் உள்ளே போயிருக்கிறா. வெளியே வர்றதுக்கு கூட வழி இல்லாமல் காத்துட்ருக்கோம். நாங்கள் காலையிலேருந்து மதியம் ஆகிப்போச்சு. 2 வேளையும் பட்டினியாக தான் இருக்கோம் இது வரைக்கும் நாங்கள்.
திருமண உதவின்னு சொல்லி அம்மா அறிக்கை விட்டது ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷத்துக்கு முன்னே மனு கொடுத்தோம். இன்னும் இன்றைக்கி தான் கொடுக்குறோன்னு சொல்லி காலையில் 7 மணிக்கெல்லாம் எங்கள் ஆஃபீஸ் வந்து சேர்ந்தோம். பட்னி பஸ்ஸுமா இருக்கிறோம். மணி 1 போகுது, 1க்கு மேலே கூட ஆகி போச்சு. இன்னும் காத்துன்னு இருக்கிறோம். மந்திரி வராரு, கலெக்டர் வரல, வரணும் வரணும்னு சொல்லிங்கிறாங்க. இது என்னங்க, எப்போ கிடைக்கும்னு தெரியல. நாங்கள் அதுக்காக வெயிட் பண்ணி பார்த்தோம்.
3 மணி அளவில் அமைச்சர் முக்கூர் சுப்பிரமணியன் விழா மேடைக்கு வந்து சேர்ந்தார். 1000 பயனாளிகளுக்கு அதன் பின்னர் திருமண உதவி வழங்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் பேசிய அமைச்சர் சுப்பிரமணியன் தமிழக அரசின் திட்டங்களை பார்த்து அண்டை மாநிலங்கள் நிறைவேற்றி வருவதாக குறிப்பிட்டார். வரவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக முதல்வர் இந்திய பிரதமர் ஆவதற்கு அதிமுக வேட்பாளருக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்குமாறு பயனாளிகளை அமைச்சர் முக்கூர் சுப்பிரமணியன் கேட்டுக் கொண்டார்.
அதுக்கு தான் விரைவாக வருகிறது நாடாளுமன்ற தேர்தல். விரைவில் 10 நாள் 15 நாள்ல தேர்தல் அறிவிக்கக்கூடிய நிலையை உருவாகி இருக்கிறது. அந்த தேர்தலில் அம்மா அவர்கள் நாட்டுடைய பாரத பிரதமர் ஆக வேண்டும் என்றால் அம்மா தான் இங்கே இந்த திருவண்ணாமலை நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கிறார்கள் என்று இங்கே இருக்கின்ற தாய்மார்கள், உங்களோடு உறவினர்கள், இங்கே இருக்கின்ற கிராமத்தில் இருக்கின்றவர்கள் அம்மாவுடைய திட்டத்தை வெளிப்படுத்தி விழிப்புணர்வோடு சொல்லி அம்மா பிரதமர் நாட்டுடைய பிரதமர் ஆக வேண்டும், எங்களை போல ஒரு பெண்மணி தமிழகத்தில் ஆளுகின்ற முதல்வர் இந்திய ஆள வேண்டும் என்பதை நீங்கள் எல்லாம் விழிப்புணர்வோடு சொல்லி வருகின்ற காலகட்டத்தில் அம்மா அவர்களுக்கு ரெட்டலை சின்னத்தில் முத்திரையிட்டு முத்திரை சொல்ல வைக்கும் அவர்களை வெற்றி பெற செய்து அம்மாவுடைய பாரத பிரதமர் ஆக்க வேண்டும் என்பதை உங்களை பாதமணிந்து கேட்டுக்கொண்டு.
விழாவிற்கு 5 மணி நேரம் தாமதமாக வந்த அமைச்சர் அரசு விழாவில் கடமை தவறாமல் அதிமுக வேட்பாளருக்கு வாக்கு கேட்டது பயனாளிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.